அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது விருதுகள் குறித்த பதிவு. பல விருதுகள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற விருதும் மிக முக்கியமான விருது, இயல் விருது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த விருதுகள்னா என்ன, யாரு, எப்படி வழங்குகின்றார்கள், யாருக்காக வழங்குகின்றார்கள் என்பது பற்றிய கருத்துக்கள் அடங்கிய மாதிரி வினாத்தாள் போன்ற அமைப்பு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் காண இருக்கின்ற விருது தமிழ் இலக்கிய தோட்ட விருதுகள். இது எங்க இருக்கு அப்படின்னாக்கா கனடா நாட்டில் இருக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் பெயர் தமிழ் இலக்கிய தோட்ட அமைப்பு. உலக அளவில் வழங்கப்படுகின்ற விருது இது. 2001ஆம் ஆண்டு முதல் இந்த விருதினை இந்த அமைப்பானது வழங்கி வருகின்றது. வாழ்நாள் தமிழ் இலக்கிய சாதனை விருது, இயல் விருது அப்படி என்று கூறுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் இலக்கிய தோட்ட அமைப்பினர் கருதுகின்ற உலக அளவிலான தமிழ் இலக்கிய சேவையாளர் ஒருவருக்கு இந்த வாழ்நாள் தமிழ் இலக்கிய சாதனை விருது, அதாவது இயல் விருதினை வழங்கி அது சிறப்பிக்கின்றது. சரி, இந்த விருது என்னென்ன கிடைக்கும், வாங்கும்போது என்னென்ன கொடுக்கப்படுகின்றது அப்படின்னாக்கும் பாராட்டு கேடயம், அதே சமயம் $2500. நம்முடைய இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கும் இந்திய ரூபாயில வந்து 2.25 லட்சம். சரிங்களா? அந்த மதிப்பிலான பண பரிசும் கொடுக்கப்படுகின்றது. இந்த விருது ஒரு யார் யார் கொடுக்கப்படுகின்றது? ஒரு படைப்பாளி, கல்வியாளர், நூல் வெளியீட்டாளர், விமர்சகர், வேறு ஏதேனும் ஒரு வகையில் தமிழ் தொண்டாற்றியவர்கள், உதாரணமாக பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பாளர், அந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த விருதானது வழங்கப்படுகின்றது. ஆராய்ச்சி செய்பவர்கள், ஆய்வு செய்பவர்கள், அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகின்றது. சரிங்களாப்பா? இதம்ப இந்த விருதினுடைய அடிப்படையான கருத்துக்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக 2001ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல இருந்து இப்ப இந்த, அதாவது 2025க்கு இன்னும் அறிவிக்கவில்லை. அப்ப கடந்த ஆண்டு 24 வரைக்கும் யார் யார் வாங்கியிருக்காங்க, எந்த நாட்டினை சார்ந்தவர்கள் பாருங்களேன். 2001இல் சுந்தர ராமசாமி, அவர் எழுத்தாளர், இந்திய நாட்டை சார்ந்தவர். கே கணேஷ் எழுத்தாளர், இலங்கை, 2002. அடுத்து 2003 வெங்கட் சாமிநாதன் என்பவர், அவர் வந்து விமர்சகர், அவர் இந்தியாவை சார்ந்தவர். 2004 பத்மநாப ஐயர், அவர் நூல் பதிப்பாளர், இங்கிலாந்தை சார்ந்தவர்.
2005 ஜார்ஜ் எல் ஹெர்ட், அவர் வந்து கலிபோர்னியாவில் இருக்கின்ற அதாவது கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர், அமெரிக்க நாடு. அதே சமயத்தில் இவர் நம்ம பார்த்துருக்கோம், மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற பதிவில் நம்ம பார்த்திருக்கின்றோம். சரிங்களா? இவர் அப்போ தமிழ் பேராசிரியராகவும் இருக்கின்றவர், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் மொழிபெயர்ப்பாளராகவும் இருக்கின்றவர், அமெரிக்காவை சார்ந்தவர். அடுத்ததாக 2006 ஏசி தாசிசிசிஎஸ் அப்படிங்கிறவர் நாடக கலைஞர், அவர் இங்கிலாந்தை சார்ந்தவர். 2007 லட்சுமி ஹோம்ஸ்டாம், அவர் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பாளர், இங்கிலாந்து. இவங்க குறித்த ஒரு பதிவும் நம்ம பார்த்துருக்கோம். எந்த நூல்கள்லாம் எந்த மொழியிலிருந்து தமிழுக்கு கொண்டு வந்தார்கள், தமிழ்லேருந்து எந்த நூல்களை கொண்டு வந்து அந்த இங்கிலாந்து மொழியிலான நூலுக்கு மொழிபெயர்த்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த இரண்டு பதிவுமே நம்மள்கிட்ட இருக்குங்கப்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2008 அம்பை CS Lakshmi என்கின்ற அம்மையார், அவங்க எழுத்தாளர், இந்தியாவை சார்ந்தவர்கள், சிறுகதை எழுத்தாளர்ப்பா அவங்க. சரிங்களா? அடுத்து 2009 கோவை ஞானி, எழுத்தாளர், இந்தியா. அடுத்து 2009 ஐராவதம் மகாதேவன், ஆராய்ச்சியாளர். ஆராய்ச்சியாளர் நம்ம பார்த்துருக்கோம், இவர் குறித்த பதிவும் பார்த்துருக்கோம். தொல்வெட்டு, அதாவது தொல்லியல், கல்வெட்டு, இந்த மாதிரியான அகழ்வாராய்ச்சி செய்கின்றவர், அப்படிப்பட்டவர், அவர் இந்தியாவை சார்ந்தவர். சரிங்களா? அடுத்து 2010 ச பொன்னுத்துரை, எழுத்தாளர், ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர். அடுத்து 2011 ச ராமகிருஷ்ணன், எஸ்ரா எஸ்ரான்னு சொல்லி நம்ம தமிழ்ல சுருக்கமாக அவரை அழைப்போம். அப்படிப்பட்டவர், அவருடையக்காகவும் இந்தியாவை சார்ந்தவருக்காகவும் அந்த இயல் விருது கிடைத்திருக்கின்றது. 2012 நாஞ்சில் நாடன், எழுத்தாளர், இந்தியா. சரிங்களா? அடுத்து 2013 டொமினிக் ஜீவா, எழுத்தாளர், இலங்கையை சார்ந்தவர். 2000 அதே ஆண்டு தேவடர் பாஸ்கரன் என்பவருக்கு இலங்கை சார்ந்த எழுத்தாளருக்கு. 2014 ஜெயமோகன் அவர்களுக்கும் எழுத்தாளர், இந்தியாவை சார்ந்தவர். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் சிறுகதை ஆசிரியர்கள். இப்ப ஜெயமோகன் இவங்கெல்லாம் சிறுகதை எழுதுபவர்கள். சரிங்களா? அடுத்து இ மயூரநாதன் 2015 கட்டடக்கலைஞராக இருப்பவர், இலங்கை சார்ந்தவர். 2016 நா சுகுமாரன், எழுத்தாளர், இந்தியாவை சார்ந்தவர். அடுத்து 2017 வண்ணதாசன், எழுத்தாளர், இந்தியாவை சார்ந்தவர். அடுத்து 2018 இமயம், அவர் எழுத்தாளர், இந்தியாவை சார்ந்தவர். 2019 சு வெங்கடேசன், எழுத்தாளர், இந்தியாவை சார்ந்தவர். அவர் வந்து இப்போ நம்ம இந்தியாவினுடைய எம்பியாக இருக்கின்றவர். அதே சமயத்துல எழுத்தாளர், நிறைய நூல்கள், அருமையான நூல்கள்லாம் எழுதியிருக்கார் அவர். சரிங்களா? அவருக்கும் இயல் விருது 2019 கிடைத்திருக்கின்றது. அடுத்து 2021 ஆ. ரா. வெங்கடாசலபதி, அவர் வந்து வரலாற்றாளர், இந்தியா. இவரும் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிடத்தக்கவர். நம்முடைய பதிவுகளில் பார்த்துருக்கோம். அதாவது கவிஞர்கள், கதை எழுத்தாளர்கள் அவர்களுடைய நூல்களை எல்லாம் வந்து என்னென்ன வந்து தொலைந்து போயிருக்கின்றது அல்லது கைப்பிரதியாக இருக்கும், அந்த கைப்பிரதியெல்லாம் எடுத்து அச்சில கொண்டு வந்து புத்தகமாக வெளியிடுபவர் இப்படிப்பட்ட ஆ. ரா. வெங்கடாசலபதி அவர்கள். இவருடைய தனி இணைய பக்கத்துல போனோம்னாக்க நம்ம நிறைய நூல்களை நம்ம எடுத்து படிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த தமிழ் தொண்டு ஆற்றி வருபவர். சரிங்களா? அடுத்ததாக 2022 பாவண்ணன், எழுத்தாளர், இந்தியாவை சார்ந்தவர். இவரும் பார்த்தீங்கன்னாக்க சிறுகதை எழுத்தாளர். அதே சமயத்துல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி இந்த மாதிரியான விருதுகளும் வாங்கியிருப்பவர். லே முருகபூபதி, அவர் எழுத்தாளர், ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர். 2023 ஆர் பாலகிருஷ்ணன், எழுத்தாளர், இந்தியா. அடுத்து 2024 சச்சிதானந்தன் சிகிர்த்த ராஜா அப்படிங்கிறவர் பேராசிரியராக இருப்பவர், இங்கிலாந்தை சார்ந்தவர். இவன் சந்திரசேகர், இவர் வந்து எழுத்தாளராகவும் இருக்கின்றார், கவிஞராகவும் இருக்கின்றார். அவர் இந்தியாவை சார்ந்தவர். சரிங்களா? அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுமைகளும் ஒவ்வொரு துறையை சார்ந்து இருக்கின்ற தமிழ் தொண்டு ஆற்றி வருபவர்களுக்கு கனடா நாட்டில் இருக்கின்ற தமிழ் இலக்கிய தோட்ட அமைப்பானது அது கருதுகின்ற உலக அளவிலான ஆளுமைகளுக்கு இந்த மாதிரியான விருது வழங்குகின்றது. அதுதான் முக்கியம். இந்த தோட்ட அமைப்பினர் கருதுகின்றவர்களுக்கு இந்த விருதினை அது வழங்கி வருகின்றது. 2001ஆம் ஆண்டு முதல் வழங்கி வருகிறது. 2024 வரைக்கும் யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் நம்ம பார்த்தோம். அதே சமயம் இந்த பதிவுல சில முக்கியமான ஆளுமைகள்லாம் பார்த்தோம்ப்பா. அவர்கள் குறித்த பதிவுகள் இருக்கின்றன, அவற்றை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.